இனிமே பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடே இருக்க போறதில்லை, பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடே வரைபடத்திலிருந்து போக போகுது அப்படின்ற அதிர்ச்சிக்குரிய விஷயங்கள் வந்துருக்குது. பாலஸ்தீனத்துல இருக்கிற காசா, வெஸ்ட் பேங்க், நம்முடைய மூன்றாவது புனித தலமா இருக்கிற மஸ்ஜிதுல் அக்ஸா, இது எல்லா இடத்தையும் இன்னைக்கு இஸ்ரேல் என்ற ஒரு பாம்பு மொத்தமாக விழுங்க போது. இனிமேல் பாலஸ்தீனம் என்ற ஒரு இனமே இருக்க போறது கிடையாது, பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடே இருக்க போறது கிடையாதுன்ற அதிர்ச்சிக்குரிய தகவல்கள் இன்னைக்கு வந்திருக்குது. அதற்கு அனைத்து செயல்பாடுகளையும் இன்னைக்கு இஸ்ரேல் தீவிரமா பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற செய்திகளும் இன்னைக்கு வந்திருக்குது. ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்தீங்கன்னா தான் அங்க என்ன நடக்குதுன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே இந்த முஸ்லீம் மக்கள் எல்லாருமே இந்த காணொலியை முழுசா பாருங்க. மேலதிகமா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீனம் சம்பந்தமான உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நான் வந்து கீழே ஒரு மேப் ஒன்று போட்டிருக்கேன் பாத்தீங்களா? மொத்தம் ஒரு 4 மேப் இருக்குது. அந்த 4 மேப்பையும் நல்லா கவனிங்களா. அதாவது முதல் மேப்ல கிட்டத்தட்ட பச்சை நிறத்துல இருக்கிறது எல்லாமே பாலஸ்தீனம் தான். இது வந்து 1946க்கு முன்னாடி இருந்த பாலஸ்தீனம். இப்போ இந்தியா எப்படி பிரிட்டிஷ்காரனுக்கு கீழே இருந்து 1947ல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதோ அதே பீரியட்ல தான் இந்த பாலஸ்தீனம் என்ற ஒரு கண்ட்ரியுமே முழுவதுமா பிரிட்டிஷ்காரனுக்கு கீழே இருந்தது. அப்போ இரண்டாம் உலக போர் நடந்துகிட்டு இருக்கிற நேரம். சரி, அந்த நேரத்துல பாலஸ்தீனத்துல யூதனுங்க இருந்தானுங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதாவது நான் இந்த முதல் வரைபடத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன்னா அதை மட்டும் நல்லா நல்லா கவனிச்சுக்கோங்க. முதல் வரைபடமா இருக்கிற அந்த 1946கள்ல யூதன் என்ற ஒரு இனம் கிடையாது. அப்ப எல்லாமே என்னன்னா பல இடங்கள்ல பறந்து விரிஞ்சு இருந்தானுங்க. சோ ஹிட்லர் அப்ப என்ன பண்ணாருன்னா இரண்டாம் உலக போறப்ப யூதனை தேடி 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 கொன்னு கொன்னு கருவறுத்தாரு. இவர்களுடைய மிருக குணத்தை அப்பயே பார்த்தாரு ஹிட்லரு. ஆனா அதனாலதான் அந்த அனைத்து யூதனையுமே கொன்னு கொன்னு கருவறுத்தாரு. சோ அப்ப அவனுங்களுக்கு வேற எங்க போகணுன்ற இடமே தெரியல. அப்பதான் இவனுங்க கண்ணு பாலஸ்தீனம் பக்கம் திரும்பிச்சு. அந்த 1944ல இருந்து 46 அந்த கேப்புக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா பாலஸ்தீனத்தை உள்ள வர ஆரம்பிச்சாங்க. அப்ப பாலஸ்தீன மக்கள் என்ன பண்ணானுங்கன்னா இந்த அயோக்கிய நாய்களை பாவம் பாட்டு சரி ஹிட்லர் இவனுங்களை கொன்னுகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாலஸ்தீன மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா பாவப்பட்டு உள்ள விட்டாங்க. அவர்கள் பண்ண அந்த வரலாற்று பிழைதான் இன்னைக்கு அவர்களுக்கு எதிராக வந்து இருக்க போதுன்னு அவங்களுக்கு பாவம் அப்ப தெரியல. சோ அவர்கள் பாவப்பட்டு அந்த யூதன் அந்த நாய்களை உள்ள விட்டாங்க. ஸோ அதற்கான எல்லா சிறப்பான செய்கைகளையும் பண்ணிட்டாங்க. ஸோ முதல் வரைபடம் வந்து 1946. அப்ப யூதனுங்க கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா அப்பதான் உள்ள வந்த காலகட்டம். அப்ப என்ன பண்ணுதுன்னா பிரிட்டிஷ் வந்து வேர்ல்டு வார் 2ல வந்து ஹிட்லரை ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருந்தாங்கன்னா இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்துடுறாங்க. இஸ்ரேலுக்கு திருட்டுத்தனமான ஒரு சுதந்திரத்தை பிரிட்டிஷ்காரன் கொடுக்குறான். இதற்கு முழுவதுமான பல முயற்சிகளை வந்து இந்த யூதனுங்க பண்ணானுங்க. பல விதமான காசு பொருட்களை கொடுத்தானுங்க. அந்த வாருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணானுங்க. பிரிட்டிஷ் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாருக்கு ஹெல்ப் பண்ணானுங்க. ஸோ என்ன பண்ணாங்க, நைட்டோட நைட்டா நேக்கா இஸ்ரேல் கிட்ட போயிட்டு பிரிட்டன் கிட்ட போயிட்டு இஸ்ரேல் என்ற ஒரு நாடை உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கையை வச்சு மேலதிகமா பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு உருவாக கூடாதுன்றதுக்காகவும் ஒரு கோரிக்கையை வச்சாங்க. பாத்தீங்களா, இந்த ஒரு சம்பவம் தான் வரம் கொடுத்தவன் தலையிலேயே கையை வச்ச சம்பவம் இதுதான். அதாவது இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்குங்கன்னு பிரிட்டன் போய் கோரிக்கை வச்சானுங்க. இதே நேரத்துல பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு இருக்கக்கூடாது என்ற அப்படின்ற மாதிரி போய் கோரிக்கை வச்சாருங்க இந்த பாம்புங்க, விஷ பாம்புங்க. அன்னைக்கே விஷம் கக்க ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. சோ அப்ப அந்த அப்பாவிகளுக்கு புரியல. அப்போ படிப்பறிவு இல்லாதவர்கள் தான் இந்த பாலஸ்தீன முக்காவாசி பேர். சோ அந்த அப்பாவிகளுக்கு புரியல. முதல் முதலா 1947-8 இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவானது. பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு அப்ப உருவாகல. ஏன்னா அப்ப வந்து இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவானதுக்கு அப்புறம் இந்த பாலஸ்தீனம் நாடு வந்து இவனுங்க பிரிட்டிஷ் கையில தான் அப்பயுமே இருந்தது. இஸ்ரேல் என்ற ஒரு நாடு மட்டும் தான் தனி நாடா மாறுனுச்சு. அப்ப பாலஸ்தீனம் வந்து பிரிட்டிஷ் கிட்ட தான் இருந்தது. சோ பலவிதமான கோரிக்கைகள் வச்சாங்க. எங்களையும் இப்போ இஸ்ரேல் எப்படி ஆக்குனீங்க, எங்க நாட்டுக்குள்ள தானே இருந்தாங்க, எங்களுடைய நாட்டுக்குள்ள இருந்து புடிச்சுக்கிட்டு இப்படி உருவாக்கிட்டீங்களா, சோ அதே மாதிரி எங்களையுமே மாத்திருங்க, எங்களையும் ஒரு தனி நாடா மாத்திருங்கன்னு சொல்லிட்டு அப்பவே பிரிட்டிஷ்காரங்க கிட்ட நிறைய கோரிக்கை வச்சாங்க. இந்த பாலஸ்தீன மக்கள் எல்லாத்தையுமே நிராகரிச்சாங்க. சோ 1948 முதல் முறையா இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாகுச்சு. அதுதான் இரண்டாவது புகைப்படத்துல இருக்குது பாருங்க. அதாவது 50% நிலம் வந்து இஸ்ரேலுக்கும் 50% நிலம் வந்து பாலஸ்தீனிய மக்களுக்கும் அப்படின்ற மாதிரி பிரிட்டிஷ்காரன் பிரிச்சு கொடுக்குறான். அப்பவே இந்த பாலஸ்தீனத்தையும் இவன் தனி நாடு அங்கீகரிச்சிருந்தான் அப்படின்னா இப்ப நடக்கிற பிரச்சனை வந்து நடந்திருக்கவே நடந்திருக்காது. சோ இதற்கு முக்கியமா 7 8 6 போட்டு ஆரம்பிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரிட்டன் தான். இந்த பிரிட்டன் நாய்கள் தான். சோ அப்பயாவது இவங்களை தனி நாடு ஆக்கியிருக்கலாம், ஆக்கல. சோ என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, கொஞ்சம் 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 கொஞ்சமா இருக்கிற அந்த 50% பாலஸ்தீன மக்களுடைய இடங்களையும் பிடுங்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அப்ப அவனுங்க கிட்ட நிறைய ஆயுதம் வர ஆரம்பிச்சிருச்சு. தனி நாடுங்கிறதுனால அமெரிக்கா கிட்ட பலவிதமான ஆயுதங்களை வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க, பிரிட்டன் இருந்து பலவிதமான ஆயுதங்களை வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப பாலஸ்தீன மக்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் கிடையாது. அப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா கொஞ்சம் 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 இடமா அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா உடனே என்ன பண்ணாங்கன்னா ஒரு 3 அரபு நாடுகள் சேர்ந்தாங்க. யார் யாருன்னா சிரியா, ஜோர்டான், லெபனான், எகிப்து, UAE, இந்த 5 நாடுகளும் சேர்ந்து பாலஸ்தீனம் என்ற நாட்டை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ உடனடியா இந்த யுத்தம் நம்ம நடத்தி பாலஸ்தீனத்தை மீட்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணானுங்க, இந்த 1949லயே பத்தி அந்த சம்திங் அந்த காலகட்டத்துல 6 நாள் யுத்தம்னு ஒண்ணு பண்ணானுங்க. யாரு மேல பண்ணானுங்க அப்படின்னா இஸ்ரேல் மேல பண்ணி அந்த பாலஸ்தீனத்தை மீட்கிறதுக்காக 6 நாள் யுத்தம் நடத்துனாங்க. அதுல படுதோல்வி அடைஞ்சிச்சு இந்த 6 முஸ்லீம் நாடுகளும். இந்த வெக்கங்கட்ட 6 பேரும் படுதோல்வி அடைஞ்சிச்சு. சோ இதோட விளைவா என்ன நடந்தது தெரியுமா? மூன்றாவது வரைபடத்தை பாருங்களேன். கிட்டத்தட்ட 75% இடத்த, பாலஸ்தீனத்தோட இடத்த அப்படியே புடிச்சுக்கிட்டானுங்க இஸ்ரேல். அதாவது இந்த 6 நாள் யுத்தத்தை பயன்படுத்தி பாலஸ்தீனம் என்ற மிகப்பெரிய பரப்பளவு பகுதியை பிடிச்சானுங்க. லட்ச லட்சமான பாலஸ்தீனிய மக்களை கொன்னானுங்க. நக்பா யுத்தம் கண்ணியே நக்பான்ற ஒரு யுத்தம் பண்ணி 7.5 லட்சம் பேரை கொன்னானுங்க. சோ அப்படின்ற இந்த 6 நாள் யுத்தத்தை நடத்தி அந்த அரபு நாடுகளை ஓட ஓட அரை நாள்ல தோக்கடிச்சாங்க. அது வேற விஷயம். அதுல ஆனா இதுல இன்னொரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன போயிடுச்சுன்னா 75% பாலஸ்தீன நிலங்கள் வந்து இஸ்ரேல் அப்படி இந்த வார் மூலமா நேக்கா ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டாங்க. சோ இப்படி இருக்கிறப்பதான் அந்த யுத்தத்திற்கு பிறகு ஒரு ஆஸ்லோ உடன்படிக்கை எல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் பத்தி நம்ம பின்னாடி பேசுவோம். இதற்கு இன்னொரு மிகப்பெரிய முனாஃபிக்கு தான் இந்த பாலஸ்தீனம் அழிகிறதுக்கு காரணமா இருக்கிறான். அவனை பத்தி நம்ம பின்னாடி பார்க்கலாம். சோ நான்காவது புகைப்படத்தை பாருங்களேன். நான்காவது புகைப்படம் இப்ப எப்படி போயிடுச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 90% இடத்த இஸ்ரேல்காரன் பிடிச்சு வச்சிருக்கிறான். மீதி இருக்கிற 10% இடம் தான் ஏதோ பாலஸ்தீனம் என்ற ஒரு பேர்ல இருக்குது.
அது பாவம்னு அடைக்கலம் கொடுத்ததற்கு அந்த மக்களை எப்படி வச்சு செஞ்சுட்டான் பாத்தீங்களா அந்த யூதனுங்க, இந்த யூதன் நாய்ங்க குடியேறிங்க. ஹிட்லரு இன்னும் ஒரு 2-3 வருஷம் உயிரோட இருந்தா போதுங்க, இந்த இவனுங்களை எப்பயோ அழிச்சிருப்பானுங்க. அதை தான் நான் நினைச்சேன், நான் அல்லாஹ் கிட்ட தினமும் இப்படி பண்ணிட்டியே இறைவான்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் 2-3 வருஷம் முன்ன அந்த யூதனுங்களை அன்னைக்கே அழிச்சிருப்பானுங்க. சோ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்கன்னா, அந்த யுத்தத்திற்கு பிறகு நிறைய உலகத்துல உள்ள எல்லா யூதர்களையும் இதுதான் வாங்க இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூதர்களையும் கூப்பிட்டு அவர்களை பலப்படுத்தி கொண்டாங்க. சோ இப்ப 2025ல இந்த 90% இடம் தான் காசான்னு இருக்குது, பாலஸ்தீனம் என்று இருக்குது. இதுதான் இந்த நாலாவது வரைபடம். அதை நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுதான் இப்போடைய நிலைமை. இந்த அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முன்னாடி என்ன பண்ண அப்படின்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு வரைபடத்தை தூக்கிட்டு வந்து அக்டோபர் 7 2023க்கு ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணான்னா, ஒரு வரைபடத்தை எடுத்து வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு இதுதான் இன்னைக்கு கிரேட்டர் இஸ்ரேல் அப்படின்னு சொன்னான். கிரேட்டர் இஸ்ரேல் அப்படின்னா பாலஸ்தீனத்துல எல்லா பகுதியும் பிடிச்சிருக்கிறான், காசாவை முழுவதுமா பிடிச்சி ஒட்டு மொத்தமா பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் என்ற ஒரு மேப்பை வந்து கொண்டு வந்துருந்தான். சோ இதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, காசா மக்கள்ல இருக்கிற அதான் ஹமாஸ் வந்து சரியான கோபம் அடைஞ்சாங்க. இந்த பாலஸ்தீன் இந்த வெஸ்ட் பேங்க்ல இருந்த இவர்கள் வந்து நான் யாரும் பின்னாடி வரேன், காசா மக்கள் ரொம்ப கோவப்பட்டாங்க. இருக்கிற கொஞ்சம் நஞ்ச இடம் தான் காசா. அந்த போர்த்து வரைபடத்தை பாருங்க, காசான்றது ஒரு சின்ன பகுதியாக தான் இருக்குது. ஸோ இதையும் இப்ப நம்ம பிடிக்க போறானுங்கன்ற பயத்துலதான் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ இதற்கப்புறமும் நம்ம விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எஹியா சின்வார், காசாவினுடைய எஹியா சின்வார் சிங்கம், அவரோட தலைமையில ஒரு பிளான் போடப்பட்டது. இது அரசியல் பிரிவா இருக்கிற இஸ்மாயில் ஹனியாக்கு இது தெரியாது. அவர் தோஹா கத்தார்ல இருக்கிறாரு. ஒரு பிளான் ஒண்ணு போடுறாங்க அக்டோபர் 7. சரி, இந்த மாதிரி இப்படியே விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நிலப்பகுதி பாதி இன்னும் பிடுங்கப்படும், நம்மளோட ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தை அழிச்சிருவானுங்க. இப்போ ஒரு யுத்தத்தை நடத்தி நம்ம தனி நாடா ஆகணும்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அக்டோபர் 7ஆம் தேதி உள்ள பூந்தாங்க. அவர்கள் பணைய கைதிகளை அவர்கள் பணைய கைதிகளை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போனாங்க. மேலதிகமா அங்க இஸ்ரேல் சிறைச்சாலையில உள்ள இன்னும் பல தலைவர்கள், ஹமாஸினுடைய தலைவர்கள், பாலஸ்தீனத்தோட தலைவர்கள் எல்லாமே அங்க இருக்காங்க. அவர்களையும் மீட்டு கொண்டு வரணும், பல இஸ்ரேல் பணைய கைதிகளையும் பிடிச்சு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. சோ பொதுமக்கள் அவர்கள் கொல்லணும்னு எந்த டார்கெட்டுமே இல்லை. ஏன் அப்படி அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, இவர்கள் இந்த சிறையை உடைச்சி அவர்களுடைய பாலஸ்தீனர்களை விடுவிச்சு கொண்டிருக்கிறப்ப இஸ்ரேல் ராணுவம் எல்லாம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ வேற வழி இல்லாம என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இது இந்த இடத்துல இருந்து இஸ்ரேலை வேற இடத்துக்கு போறதுக்காக அவங்க சில தாக்குதல் நடத்தினாங்க. ஸோ இஸ்ரேல் ராணுவம் அங்க போயிடுச்சு. ஸோ அவர்கள் வெற்றிகரமா அவர்களுடைய பணை கைதிகளையும் கொண்டு வந்தாங்க, இஸ்ரேலோட பணை கைதிகளையும் எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்தாங்க. இது அக்டோபர் 7. ஸோ அக்டோபர் 7க்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, இதுதான் சாக்கு, இப்போதான் நம்ம யுத்தம் நடத்தணும், காசா பகுதிகளையும் பிடிக்கணும், வெஸ்ட் பேங்க் பகுதிகள் எல்லாத்தையுமே நம்ம பிடிக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம். பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு திட்டம் ஒண்ணு போட்டான். சோ எங்களோட பணைகைதி நல்ல வேளை நீயே புடிச்சிட்டு போயிட்ட, இப்ப பாரு நான் உன்னை எப்படி அழிச்சு போடுறேன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்த காசாவையும் இப்ப அழிச்சு போட்டாங்க. இப்ப இருக்கிறது கொஞ்சம் பகுதி தான். அந்த பகுதி முழுசா எல்லா வீடுகளும் இடிக்கப்பட்டிருக்குது. 70-80,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து 1,30,000 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. கை கால்கள் இழந்து ஊனமா இருக்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைகளை கொன்னு வச்சிருக்கிறானுங்க. எவ்வளவு அநியாயத்தையும் பண்ணிட்டானுங்க.
இப்போ இருக்கிற கொஞ்ச நஞ்ச இடத்தையும் எப்படியாவது பிடிச்சி இஸ்ரேலா மாத்தணும்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த நாய்ங்க. அது நடக்காது, வேற விஷயம். ஹமாஸ்ன்ற ஒரு சித்தாந்தம் அங்க பாலஸ்தீனத்துல முழுவதுமா வேரூன்றி இருக்கு, சரியா? அதனால அந்த காசாவை இவங்களால கனவுல நினைச்சாலும் பிடிக்க முடியாது. ஹமாஸ் இன்னும் பயங்கரமா அந்த இடத்தை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக சண்டை போட்டு கொண்டிருக்கிறாங்கன்ற செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. இதுதான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த சுருக்கமான சம்பவம். நான் இன்னும் உள்ள நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனா இதெல்லாம் இந்த டாபிக் தேவையில்லாதது. சோ இதை பத்தி நம்ம வந்து வேற ஏதாவது ஒரு காணொலியில நம்ம பேசுறதா இருந்தா பேசலாம். இப்ப காசாவை விட்டுருங்க, அப்படியே வெஸ்ட் பேங்க் வாங்க. வெஸ்ட் பேங்க் அப்படின்றது நம்ம உங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னோம்னா நம்மளோட மஸ்ஜிதுல் அக்ஸா மூன்றாவது புனித தலம் அங்கதான் இருக்குது. சோ அது எப்படி இருந்தது, இப்ப எப்படி சுருக்கி சுட்டுக்கோலாக்கி வச்சிருக்கிறானுங்க பாருங்களேன். இதை வந்து சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா ஆக்கியூபைடு வெஸ்ட் பேங்க்னு சொல்லுவாங்க. ஏன்னா இஸ்ரேல்காரன் உள்ள வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா பிடிச்சி இப்ப கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதை மாதிரி சுட்டுக்கோன்னு மாத்திட்டானுங்க. இதற்கு முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒருவன் தான், மஹமூத் அப்பாஸ் என்ற ஒரு மிகப்பெரிய முனாஃபிகு. இவ்வுலகத்துல எவன் எவனுக்கோ சாவு வருது, இந்த சனியை முடிச்சவனுக்கு சாவு வர மாட்டேதுன்னு தான் உலக மக்கள், பாலஸ்தீன மக்கள் எல்லாருமே வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. palestine இப்படிப்பட்ட ஒரு நிலையை பாலஸ்தீனமும் காசாவும் சந்திச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மஹமூத் அப்பாஸ் என்ற ஒரு முனாஃபிக்கு தான். இவன் ஒரு விஷயத்த பண்ணா அதை என்னன்னு சொல்றேன் கேளுங்க. இந்த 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 கான்ஃபிளிக்ட் நடக்கிறப்பயே இஸ்ரேல் பாலஸ்தீனம் தனி நாடாக்குறதுக்காக சில விஷயங்கள் நடந்தது. அப்ப என்ன பண்ணாங்க, இஸ்ரேலு ஒரு பொம்மை இந்த முகமது அப்பாஸை பிடிச்சி பாலஸ்தீனம் இனிமேல் இவர் பார்த்துப்பாரு, ஆனா பாலஸ்தீனம் நாடு கிடையாது, இஸ்ரேலுக்கு கீழே இருக்கும், ஆனா இந்த பாலஸ்தீனத்தை பாத்துக்கிறதுக்கு வந்து இந்த முகமது அப்பாஸ் இருப்பான்னு இந்த இஸ்ரேல் நயவஞ்சகன் இந்த முகமது அப்பாஸ்ன்ற ஒரு பொம்மைய, இவன் ஒரு பொம்மை தான், இவன் என்னத்தை சொல்லி திட்டுறதுன்னே தெரியலங்க, பொம்மை இவனை உள்ள கொண்டு வந்தாங்க. அப்ப என்ன பண்ணானா முகமது அப்பாஸ் என்ன பண்ணியிருக்கலாம், ஏன்னா எங்களையும் தனிநாடு ஆக்கிடணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்கலாம், அவ்வளவு சான்சஸ் இருந்தது. அது எதையுமே பண்ணல. நேக்கா என்ன பண்ணான்னா இஸ்ரேல் வந்து இவனை வச்சு கையாண்டு அந்த ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையுமே இஸ்ரேலுக்கு கீழே கொண்டு வந்தாங்க. இதாவது பாலஸ்தீன்ல எது நடந்தாலும் அது இஸ்ரேலுக்கு தெரியாம நடக்கக்கூடாது, இவர்கள் தனி நாடு கிடையாது, அடிமை நாடுன்ற மாதிரி கொண்டு வந்தானுங்க. பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா அவனை உள்ள விட்டதுக்கு யூத நாய்களா என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்றத பாருங்க. சோ இதற்கு முக்கிய முக்கிய காரணமே இந்த மஹமூத் அப்பாஸ்ன்ற முனாஃபிக் தான். இஸ்ரேல் கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு இஸ்ரேல் என்ன கொடுமை பண்ணாலும் எவ்வளவு இடங்களை வெஸ்ட் பேங்க்ல குடிச்சாலும் இவன் ஒரு வாயையும் திறக்கல. இவன் தான் தன்னை தானே பிரதமர்னு சொல்லாம வெக்கமே இல்லாம சுத்தி கொண்டிருக்கிறான் நாய். அங்க ஒரு வெஸ்ட் பேங்க்ன்ற ஒரு இடமே கிடையாது, பாலஸ்தீனம் ஒரு இடமே இல்ல இப்போதைக்கு. அந்த இடம் இல்லாத இடத்துக்கு நான் தான் பிரதமர்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கேன். டம்மி பீஸ் 93 வயசாயிடுச்சு. 93 வயசாகி இந்த நாய் என்ன பண்றான்னா பணத்தாசை பிடிச்ச பேயா இருக்கிறான். இஸ்ரேல் கிட்ட காசை வாங்கிக்கிட்டு சுகபோக வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இன்னைக்கு பாலஸ்தீன மக்களையும் காசா மக்களையும் ஒரு இனமே அழியிற அளவுக்கு கொண்டு போயிட்டு பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடே இப்ப வரைபடத்திலிருந்து போறதுக்கு முக்கிய காரணமே இந்த முனாஃபிக் தான். இந்த முனாஃபிக் அழிக்கப்படணும். இந்த அதாவது இவன் வந்து ஒரு பத்தாகும் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. இந்த ஃபத்தாஹ் அமைப்போட தலைவர் தான் இவன். பாலஸ்தீன் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க அந்த பாலஸ்தீன் பகுதிகளை. சோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்துகிட்டு இவ்வளவு பெரிய பவரை கையில வச்சுக்கிட்டு எல்லா பகுதிகளையும் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு தார வார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 93 வயசான கிழட்டு நாய் இந்த முகமது அப்பாஸ். சோ இவனை பத்தி நம்ம இப்ப இன்னொரு காணொலியில கூட தனியா பார்க்கலாம். சோ இப்படி இருக்கிறப்ப காசாவை வந்து ஹமாஸ் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வெஸ்ட் பேங்கை வந்து இந்த முகமது அப்பாஸ்ன்ற இந்த முனாஃபிக் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறான். அது வெஸ்ட் பேங்க்லயுமே ஹமாஸ் தான் ஜெயிச்சாங்க, அது வேற விஷயம். வெஸ்ட் பேங்க்லயுமே அரசியல் நடத்தி அங்க இஸ்மாயில் அனியா தான் ஜெயிச்சாரு. வெஸ்ட் பேங்க்லயும் அவர் தான் ஆண்டிருக்கணும். ஆனா இவனுங்க என்ன பண்ணானுங்க, இஸ்ரேலோட உதவியோட மறுபடியும் இந்த வெஸ்ட் பேங்கை இவனுங்களை கைப்பற்றிக்கிட்டானுங்க. அதெல்லாம் பல கதை. சோ இப்படி இருக்கிற இந்த நிலைமையில தான் கிட்டத்தட்ட பல பகுதிகளை புடிச்சிட்டாங்க. இந்த யுத்தத்துல பல பகுதிகளை புடிச்சிட்டாங்க. நேத்து ஒரு விஷயம் நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, இஸ்ரேலோட பாராளுமன்றம் நெசட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த முட்டா பசங்க அவனுங்க ஒரு ஆளு மேருங்க, அவனுங்க நெசட்டுன்னு சொல்லுவாங்க. அதுல என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த அவனுங்க நாட்டுக்கு தேவையான சட்டத்தெல்லாம் அங்க ஏற்றிருப்பாங்க. இப்ப என்ன பண்ணிருக்கிறானுங்க, பாலஸ்தீனத்துல வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற ஒரு 22 குடியேறிகளை இனிமேல் நாங்க வெஸ்ட் பேங்க்ல குடியமர்த்த போறோம், அந்த பகுதிகளை இஸ்ரேலா அறிவிக்க போறோம்னு இன்னும் பாதி பகுதிகளை பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்க பாஸ் பண்ணிருக்காங்க இந்த சட்டத்தை பாத்தீங்கன்னா, இஸ்ரேலோட பாராளுமன்றத்துல பாஸ் பண்ணி, டேய் உன் நாட்டுல உட்காந்துக்கிட்டு நீ ஏதாவது ஒரு ஜியோ பாஸ் பண்ணிக்க, ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அது உன் இஷ்டம், ஓகே. இப்போ வந்து பாலஸ்தீனம் இருக்கிற கொஞ்சம் வெஸ்ட் பேங்க் பகுதியை நான் புடிச்சு இதை பண்றேன்னு சொல்லிட்டு அங்க உட்காந்து ஒரு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறது எப்பேற்பட்ட ஒரு அயோக்கியத்தனத்தை பண்றானுங்க பாத்தீங்கன்னா, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அவனுங்க நாட்டுல ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி இந்த நாட்டோட பாதி பகுதியை புடிச்சுக்க போறானுங்களா, 22 சட்டவிரோத குடியேறிகளை அங்க அமர்த்த போறோம், எங்களோட ஆக்கியூபேஷன் இன்னும் ஸ்டார்ட் பண்ண போறோம்ன்ற மாதிரி விஷயம் வந்துருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற எல்லா இடங்களும் இப்ப பாலஸ்தீன் மக்கள் கையை விட்டு போய்கிட்டு இருக்குன்ற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இதற்கு முழுக்க முழுக்க யார் காரணம்னு பாத்தீங்கன்னா, இந்த மஹமூத் அப்பாஸ் என்ற கேடுகெட்ட நாய் தாங்க காரணம். இந்த பாலஸ்தீனோட நிலைமைக்கும் இந்த காசா மக்களோட நிலைமைக்கும் காரணமே இந்த கேடுகெட்ட நாய் தாங்க. சோ இப்ப இருக்கிற கொஞ்ச நஞ்ச இடத்தையுமே விட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்படி ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்திருக்குது. இந்த மஹமூத் அப்பாஸ் ஒரு எதிர்ப்பு கூட தெரிவிக்கிறாங்க. வெஸ்ட் பேங்க் பகுதிகளை புடிச்சு அங்க ஒரு 22 பேரை குடியமர்த்த போறாங்கன்னா, நம்ம காசா பகுதிகள், பாலஸ்தீன பகுதிகள், வெஸ்ட் பேங்க் எல்லாம் நம்ம கையை விட்டு போயிட்டு இருக்குது. அடுத்தது மஸ்ஜித் அல் அக்ஸா தான். மஸ்ஜித் அல் அக்ஸாவை எப்படியாவது புடிச்சு உடைக்கணுன்ற முடிவுல தான் எல்லாருமே இருக்கிறானுங்க. அந்த செய்திகளை அப்புறம் பார்க்கலாம் நம்ம. இப்ப அடுத்தது இருக்கிறது கொஞ்சம் ஏரியா தான். ஹமாஸ் இருக்கிற வரைக்கும் தாங்க காசா தப்பிச்சுக்கிட்டு இருக்கு. ஹமாஸ்ன்ற ஒரு இயக்கம் இருக்கிற வரைக்கும் தான் காசா தப்பிச்சுக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா காசா எப்பயோ புடிச்சிருப்பானுங்க. இப்ப பாலஸ்தீனம் இந்த வெஸ்ட் பேங்க்ல ஒரு சரியான ஹமாஸ் போன்ற ஒரு ஆட்சி இல்ல. இந்த பொம்மையை வேணும்னு உட்கார வச்சு அந்த வெஸ்ட் பேங்கே ஆக்கியூபை பண்றதுக்கு தான் இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய பிளான் இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்குன்ற விஷயங்கள் இன்னைக்கு வந்துருக்கு. சோ இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா, இவன் பேர் வந்து இட்டாமிர் பென்குவேர். இவன் தான் வந்து செக்யூரிட்டி அமைச்சர், அதாவது செக்யூரிட்டி மினிஸ்டரா இருக்கிறான் இஸ்ரேலுக்கு. இவன் பேர் வந்து ஸ்மாட்ரிச், இவன் வந்து பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கானுங்க. இந்த தீவிரவாதின்றதுக்கு உருவம் இருந்தா இவனுங்க ரெண்டு பேரும் தான் ஒரு மிகப்பெரிய இனவாதி. இவங்க ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா பேசுவானுங்க, பாலஸ்தீன் மக்களை நெத்தி போட்டுல வச்சு சுட்டு சாவடிங்க, பாலஸ்தீன் மக்களை இன அழிப்பு செய்யுங்க, அங்க உள்ள சின்ன சின்ன குழந்தைகளை போட்டு தேடி தேடி கொல்லுங்கன்னு அந்த நாட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசக்கூடிய விஷங்க.
விஷத்திற்கு ஒரு உருவம் இருந்தா, சைத்தானுக்கு ஒரு உருவம் இருந்துச்சுன்னா, தீவிரவாதிக்கு ஒரு உருவம் இருந்துச்சுன்னா அது இந்த இரண்டு பன்னி நாய்கள் தான். இந்த இரண்டு நாய்கள் மேலதான் இன்னைக்கு உலகம் ஒட்டுமொத்த மக்களோட கோபம் திரும்பி இருக்கு. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவனுங்க தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம். அங்க 22 குடியேறிகள் அமர்றதுக்கு இந்த நாய்கள் தான் காரணம். இவர்களுக்கு ஒரே இதுதான், வெஸ்ட் பேங்கை பிடிக்கணும், காசாவை பிடிக்கணும், அது இஸ்ரேல் ஆகணும் அப்படின்ற ஒரு இதுலதான் இந்த இரண்டு நாய்களும் இருக்கு. மேலதிகமா இந்த போர் இத்தனை நாளா நடக்கிறதுக்கு காரணமும் இந்த ரெண்டு நாய்கள் தான். சோ இந்த இரண்டு நாய்களும் இப்ப சட்டவிரோதமா அங்க நம்ம இஸ்ரேலிய குடியேறிகளை அமர்த்தணும் அப்படின்ற மாதிரி சில முடிவுகள் இருக்கிறப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க, ஐசிசி கிரிமினல் கோர்ட்டுன்ற ஒரு கிரிமினல் கோர்ட், இது வந்து இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. உலகத்துல நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அந்த ஐசிசி கிரிமினல் கோர்ட்ல யார் இருக்கிறாங்களோ கீழே பல நாடுகள் இருக்கும், அந்த பல நாடுகள் எல்லாமே இந்த ஐசிசிக்கு வந்து கட்டுப்படுவாங்க. அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த நாடுகள் எல்லாமே கட்டுப்படணும். அதுதான் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல ஆல்ரெடி யஹியா சின்வாருக்கு வந்து பிடி வாரண்ட் கொடுக்கப்பட்டிருந்தது, அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்துல் தைஃபுக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்பட்டிருந்தது. இவர்கள் ரெண்டு பேரும் ஆல்ரெடி இறந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து வேற யார் யாருக்கு கொடுத்துருந்தாங்கன்னா, இஸ்ரேலில் உள்ள பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கும் அவருடைய முன்னாள் பிரதமராக இருந்த, முன்னாள் ராணுவ தளபதியா இருந்த யோ கேலண்ட், இந்த நெத்தன்யாகு இந்த யோ கேலண்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் அரெஸ்ட் வாரண்ட் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த லிஸ்ட்ல இந்த இட்டாமிர் பென்குவேரையும் ஸ்மார்ட் ரிச்சி சேர்த்திருக்கிறாங்க. இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் இன்னைக்கு அதிரடியான ஒரு வேலையை பார்த்துருக்கு. இதற்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இவனுங்க கொஞ்சம் கொஞ்சமா வெஸ்ட் பேங்க் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பாடா இப்பதாங்க கொஞ்சம் உலக நாடுகள் உலக நாடுகள் மாதிரி பேசுறாங்க, இப்பதாங்க கொஞ்சம் வந்துருக்கிறாங்க. என்ன ஐசிசி என்ன சொல்லுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமா வெஸ்ட் பேங்கை புடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, மஸ்ஜிதுல் அக்ஸாவை புடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படியே போனா அந்த நாடுமே இல்லாம போயிடும். சோ இவர்களை நாங்க தீவிரவாதி லிஸ்ட்ல சேர்க்கணும், இவங்க மேல நாங்க பிடி வாரண்ட் அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கணும். இனிமேல் ஐசிசி கிரிமினல் கோர்ட்டுக்கு கீழே உள்ள நாடுகள் இவனுங்க பயணம் செஞ்சானுங்கன்னா உடனே அரெஸ்ட் பண்ணி ஐசிசி கிரிமினல் கோர்ட்டுக்கு கொண்டு வாங்கன்ற ஒரு நெத்தியடி அதிரடி அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. சோ இப்ப இவங்களால ஐசிசி கிரிமினல் கோர்ட்டுக்கு கீழே இப்ப வந்து பல நாடுகள் இருக்கு, அந்த நாடுகளுக்கெல்லாம் இவங்க போக முடியாது. ஏன்னா இவங்க இட்டாமிர் பென்குவேரோ இல்ல பெஞ்சமின் நெத்தன்யாகோ அந்த ஐசிசி கிரிமினல் கோர்ட்டுக்கு கீழே ஒரு நாடுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே இவங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. சோ அந்த மாதிரி நிலைமை மாறிடுச்சு. ஒரு மிகப்பெரிய அதிரடியான தீர்ப்பு அன்னைக்கு கொடுத்துருக்கிறானுங்க. இனிமேல் இவனுங்க இஸ்ரேலை விட்டு வெளியே போக முடியாது, மற்ற நாடுகள் போனாங்கன்னா கண்டிப்பா அவனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அன்னைக்கு இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் வந்து அதிரடியா அறிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாவதா என்ன பிளான் போட்டுச்சிருக்காங்க அப்படின்னா, ஜோர்டான் பார்டர் வந்து இருக்குது, அதுவுமே காசா பார்டர், காசா கிட்ட அப்படியே ஜோர்டான்ற ஒரு இடம் வரும், அது வெஸ்ட் பேங்க்ல, காசான்ற வெஸ்ட் பேங்க்ல அந்த ஜோர்டான் பார்டர் வரும். இந்த பார்டர் கிட்டயுமே நான் குடியேறிகள் அமர்த்த போறோன்ற மாதிரி இந்த இரண்டு தீவிரவாத நாய்களும் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் பல இடங்களை பாலஸ்தீனத்தை பிடிச்சு அதை இஸ்ரேலா அறிவிக்கக்கூடிய பல விதமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த தீவிரவாத நாய்கள். சோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் தன்னோட இடத்தை விட்டு கொடுக்க கூடாதுன்னு காசா மக்களும் ஹமாஸும் இன்னும் கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி நடத்திக்கிட்டு இருக்காங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
போற போக்க பார்த்தா காசாவை ஹமாஸ் காப்பாத்திடுவாங்க. ஆனா வெஸ்ட் பேங்க் வந்து ஒரு முனாஃபிக் கையில தாங்க இருக்குது. இந்த யாரு இந்த மஹமூத் அப்பாஸ்ன்ற நாய்கிட்ட எல்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வெஸ்ட் பேங்க் கூடிய சீக்கிரத்துல போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உலக நாடுகள் எல்லாமே அமைதியா இருக்கிறாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்குது, உலக நாடுகள் எல்லாமே அமைதியா இருக்கிறாங்க. உலக முஸ்லீம் நாடுகள் எல்லாமே அமைதியா இருக்கிறாங்க. நம்மளுடைய மூன்றாவது புனிதத்துல முக்கியம் கிடையாது, மஸ்ஜித் அக்ஸா முக்கியம் கிடையாது. இந்த சவுதிக்கு மக்கா மதீனா தான் முக்கியமே தவிர்த்து மூன்றாவது புனிதத்துல முக்கியம் கிடையாது. நபி என்ன சொல்லியிருக்கிறாரு, நீங்க ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொண்டீங்கன்னா மக்காவுக்கு போகலாம், மதீனாவுக்கு போகலாம், மூன்றாவதா மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போகலாம். இந்த மூன்று இடங்களுக்கு போறதுக்கு தான் உங்களுக்கு உரிமை இருக்குன்ற மாதிரி நபிகளே சொல்லியிருக்காங்க. ஸோ இவனுங்களுக்கு இந்த மூன்றாவது புனித தலமா இருக்கிற மஸ்ஜிதுல் அக்ஸா முக்கியம் இல்லை, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை இடிக்கணுன்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்திலையுமே இன்னைக்கு இவனுங்க எல்லாருமே களமிறங்கிருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இந்த கொடுமைகள் பத்தாதுன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பேங்க்ல ஜெனின்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த ஜெனின் பகுதிகளில் இருக்கிற இன்னைக்கு பல பேரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்க இஸ்ரேல். டே உங்களுக்கு எல்லாம் வேலை மயிரே கிடையாதுடா. டே நீ இஸ்ரேல்ல தானடா இருக்கிறப்ப இஸ்ரேல் உள்ளவங்களை புடிடானா இவங்களுக்கு ஒட்டு மொத்த கண்ணு எங்க தெரியுமா இருக்குது? இந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்குது, காசால இருக்குது. அந்த அந்த நாட்டுல நீ என்னத்துக்கு பூந்துட்டு உட்காந்துருக்க? முதல்ல அது உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அந்த நாட்டுக்குள்ள போயிட்டு வெஸ்ட் பேங்குக்குள்ள போயிட்டு Palestine மக்களுக்குள்ள போயிட்டு அங்க உள்ள நாடு அங்க உள்ளவங்களே கைது பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனைனே உங்களுக்கு தெரியல. என்னத்த சொல்றதுங்க, வெறி பிடிச்ச நாய்களா இருக்கிறானுங்க, அவ்வளவுதாங்க சொல்ல முடியும். இன்னும் இங்க வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற பல பேரை இன்னைக்கு கைது பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்கன்ற செய்தி வந்திருக்கு. மேலதிகமா நம்ம காசாவுடைய நிலைமையை பாக்குறப்ப பல தாய்மார்கள் இருக்கிறாங்க, எல்லாருமே கன்சீவ் ஆனவங்க, கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு அவர்களுடைய கரு கலையிற அளவுக்கு அவர்களுக்கு உடம்புல ஊட்டச்சத்து இல்லைன்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதிர்ச்சிக்குரிய விஷயமா இருக்குது. ஸோ அவங்க உணவுகள் தண்ணீர்கள் எதையுமே கொடுக்காத அளவுக்கு அந்த மக்களை வீக்காக்கி அவர்கள் வயிற்றுல உள்ள குழந்தையுமே கருவிலே கொண்டுகிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேல் அப்படின்ற செய்திகளை வந்தவங்க. மேலதிகமா அந்த மக்கள் இப்போ உணவுக்காக போராடி அடிச்சுட்டு உள்ள காட்சிகள் எல்லாமே இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு அந்த தள்ளி அந்த இஸ்ரேல் என்ற ஒரு நாடு அழிஞ்சு போகணும். யூதன் என்ற ஒருத்தன் அழியணுங்க. இவனுங்களை அழிக்க யாராவது ஒருத்தவங்க பிறக்கணுங்க. சில இது ஈரான் ஏதாவது ஒரு முஸ்லீம் நாடு வந்து இந்த யூதன்களை ஒட்டு மொத்தமா அழிச்சு முடிக்கணுங்க. எல்லாருமே அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த செய்திகளை இன்னைக்கு உங்ககிட்ட நான் ரொம்ப நாளா கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சேன். இந்த அக்டோபர் 7 அக்டோபர் 7ன்னு சொல்லிட்டு இந்த கிளைமேக்ஸ், இந்த படத்தோட கிளைமேக்ஸை மட்டும் பார்த்துட்டு சில பேர் கத்திக்கிட்டு இருப்பாங்க, பைத்தியக்காரங்க. யாரு ஹீரோ யாரு வில்லன்னு தெரியாம ஒட்டுமொத்த படத்தை பார்த்தா தான்டா தெரியும். அதே மாதிரி ஒட்டுமொத்த Palestine வரலாறை பார்த்தா தான்டா தெரியும். அது தெரியாம மத்த இந்த இஸ்ரேலுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற பல முட்டாள் தற்குறிகள் இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே இந்த காணொலியை பத்தி திருந்துங்கடா முட்டா பயலுங்களா அப்படின்ற மாதிரி. சரி, இந்த செய்திகளை தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன் இன்ஷா அல்லாஹ். எல்லாருமே அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. துவா செய்யறதை மட்டும் விட்டுறாதீங்க. அவனுடைய மிகப்பெரிய ஆயுதம் துவா தான் இன்ஷா அல்லாஹ். அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். எல்லாருமே அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் வேற ஒரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.